mahavishnu அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு அரசு பள்ளியில மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்றேன்னு போயிட்டு அங்க பேசக்கூடிய ஒரு விஷயம் மிகவும் சர்ச்சையாகி இன்னைக்கு அது அமைச்சர் அளவுக்கு இன்னைக்கு அரசே வந்து கண்டிக்கிற அளவுக்கு போயிருக்குது. யார் இந்த mahavishnu அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அவர் வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. முற்பிறவி, மறுபிறவி, வினை, பாவம் இப்படி பல விஷயங்களை வந்து பேசுறாரு. ஆனா பேசுற விதம் வந்து ரொம்பவே மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து ஒரு எதிர்குரல் எழுப்புறாரு. இது வந்து அறிவுரை சொல்ற மாதிரி இல்லையே, இது வந்து மூட நம்பிக்கையை போதிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னதும் அவர்கிட்ட இவர் வந்து ஆர்கியூ பண்ண போறாரு. இந்த கிளிப் வந்து திடீர்னு எப்படி வைரல் ஆகுது அப்படின்னா, அந்த mahavishnu அப்படின்னு பேச வந்தவர் அவருடைய யூடியூப்ல தான் இந்த வீடியோ வந்து போடுறாரு. அப்படி போட்டு அது அவருக்கு எதிராகவே முடியும் அப்படின்றத வந்து அது பேக் ஃபயர் ஆகுன்றதை அவர் வந்து நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். ஆனா இந்த mahavishnu அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி ஒண்ணு நடக்கும். அதுல ஸ்டாண்டப் காமெடியனா இவர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அடுத்த கட்டமா ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்ற இடத்துக்கு வந்து வந்துடுறாரு. அப்புறம் மறுஜென்மம், முன்ஜென்மம், கர்மாவை எப்படி வந்து சரி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த கிளிப் வந்து வெளியானதும் அரசு பள்ளியில இப்படி யார் வேணா போயிட்டு பேசலாமா அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையை டேக் பண்ணி, பள்ளி கல்வித்துறை அமைச்சரை டேக் பண்ணி எல்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கரமா வந்து போட ஆரம்பிச்சாங்க. mahavishnuவோட அவதாரமா, ஸ்டாண்டப் காமெடியனா, அவர் சித்த மருத்துவரா, ஆன்மீகவாதியா, இல்ல அஷ்டாவதானியா, இப்படி பல குழப்பமா இருக்குது. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்னு சொல்லிக்கிட்டு தன்னை mahavishnuவுடைய அவதாரம்னு சொல்லிக்கிட்டு, mahavishnu தப்பு பண்ணா கேட்கறாங்க, சிவனே தப்பு பண்ணா கேட்கக்கூடிய ஊர்ல வந்து அவர் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படிங்கிறத பாராட்டியிருக்காரு அமைச்சர். Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இளையராஜா. இன்னைக்கு எதை பத்தி யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று சோசியல் மீடியாவிலலாம் மிகவும் சென்சேஷனலா வைரலான ஒரு விஷயம் அப்படின்னா, mahavishnu அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு அரசு பள்ளியில மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்றேன்னு போயிட்டு அங்க பேசக்கூடிய ஒரு விஷயம் மிகவும் சர்ச்சையாகி இன்னைக்கு அது அமைச்சர் அளவுக்கு இன்னைக்கு அரசே வந்து கண்டிக்கிற அளவுக்கு போயிருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியை வந்து பணியிடம் மாற்றியிருக்காங்க. அந்த வந்து சொற்பொழிவாற்றிய அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த தமிழ் ஆசிரியருக்கு பாராட்டையும் நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அந்த விஷயம் என்ன, யார் அந்த mahavishnu அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. சென்னையில இருக்கக்கூடிய அசோக் நகர்ல இருக்க ஒரு அரசு பள்ளியில ஒருவரை வந்து ஒரு தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அவர் வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வர்றாரு. ஆன்மீகம் அப்படின்றது யாரும் வந்து குறை சொல்ல முடியாது, ஒரு மோட்டிவேஷனலா பேசுறது தானே அப்படின்ற மாதிரி தான் பள்ளியில வந்து அதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இந்து மதத்தை வைத்துக்கொண்டு அந்த முற்பிறவி, மறுபிறவி, இந்த பிறவிகள், ஜென்மம், முன் ஜென்மம், கர்மா, வினை, பாவம், இப்படி பல விஷயங்களை வந்து பேசுறாரு. அது கூட பேசலாம்னு வச்சுக்கிடுங்களேன். ஆனா பேசுற விதம் வந்து ரொம்பவே மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ஆன்மீக சொற்பொழிவாளர் பல பேர் இங்க இருக்காங்க. இந்தியா ஒரு ஆன்மீக நாடு அப்படின்னு உலக அளவுல வந்து எல்லாரும் சொல்றாங்க. இங்க விவேகானந்தர் மாதிரியான ஆன்மீகவாதிகள் வந்து இருந்த ஊர் அப்படிங்கறதுல மாற்றுக்கிறதுலாம் இல்லை. ஆனா இவர் எப்படி பேசுறாரு அப்படின்னா, பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து நல்லவனா இருக்கான், ஒருத்தன் கெட்டவனா இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் வில்லனா இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது வந்து சில விஷயங்கள், ஒருத்தன் கூனா இருக்கான், குருடா இருக்கான், அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் காரணம் வந்து முற்பிறவியில நீங்க செய்த பாவங்கள் அப்படின்னு பேசுறாரு. திடீர்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து ஒரு எதிர்குரல் எழுப்புறாரு. நீங்க எப்படி இப்படி பேசலாம், இது வந்து அறிவுரை சொல்ற மாதிரி இல்லையே, இது வந்து மூட நம்பிக்கையை போதிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னதும் அவர்கிட்ட இவர் வந்து ஆர்கியூ பண்ண போறாரு. உங்க பேர் என்ன, உங்க பேர் சொல்லுங்க, நீங்க ஒரு கேள்வி கேட்டா நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க உங்க பேரை சொல்லுங்க, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு ஆவேசமா பேசுறாரு. இப்போ அந்த கேள்வி கேட்ட ஆசிரியரை மற்ற ஆசிரியர்களை சமாதானப்படுத்துறாங்க. அவர் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படிங்கறதுதான் பாக்குற எல்லாருக்குமே அது வந்து புரியுது. ஆனா அங்க இருந்தவங்க ஒரு கெஸ்ட் உள்ள கூப்பிட்டு வந்துட்டோம்னு நினைச்சாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. கேள்வி கேட்ட ஆசிரியரை சமாதானப்படுத்துறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது வரைக்கும் நமக்கு தெரியாது. அந்த ஆசிரியர், கேள்வி கேட்ட ஆசிரியர் பேர் சங்கர், அவர் ஒரு தமிழ் ஆசிரியர், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, பார்வை இழந்தவர் அப்படிங்கிறது பின்னாடி தான் நமக்கு தெரிய வருது. அப்போ ஆனா அவர் கேட்ட கேள்வியெல்லாம் சரி. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக உரை ஆற்றக்கூடாதா, எந்த லா சொல்லுது, இந்திய சட்டம் அப்படி சொல்லுதான்லாம் அவர் வந்து பேசுறாரு. இந்த கிளிப் வந்து திடீர்னு எப்படி வைரல் ஆகுது அப்படின்னா, அந்த mahavishnu அப்படி பேச வந்தவர் அவருடைய யூடியூப்ல தான் இந்த வீடியோ வந்து போடுறாரு. அப்படி போட்டு அது அவருக்கு எதிராகவே முடியும் அப்படின்றத வந்து அது பேக் ஃபயர் ஆகுன்றது அவர் வந்து நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. தன்னை வந்து பெரிய விவேகானந்தர் நினைச்சுக்கிட்டாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஆன்மீகத்திலேயோ ஒரு மத நம்பிக்கையிலேயோ இன்னொரு மதத்தை புண்படுத்துறதுலயோ இதெல்லாம் நமக்கு எந்த இதுவும் கிடையாது. அவங்கவுங்க மதத்துல வந்து நம்பிக்கை வச்சிருக்கலாம், அவங்கவுங்க வந்து கடவுளை வழிபடலாம், அவங்க ஒரு ஆன்மீகம்ன்றது அவங்கவுங்களுடைய இதுதான், அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா இந்த mahavishnu அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 17 ஆண்டுகளுக்கு 17-18 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி ஒன்று நடக்கும். அதுல ஸ்டாண்டப் காமெடியனா இவர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஸ்டாண்டப் காமெடியன் அப்படின்னா ஜோக் சொல்லி சிரிக்க வைக்கிறது. இப்ப இவர் பண்ண நிறைய ஜோக்குகளுக்கு வந்து சிரிப்பு வராதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த அளவுக்கு தான் இப்ப அதை பார்த்த பிறகுதான் பாக்குறோம். ஒரு சுமாரா ஜோக் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வயசு அவர் கிட்டத்தட்ட ஒரு 10வது தான் படிச்சிருக்காரு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பகுதியை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. அவர் அந்த வயசுல ஏதோ ஜோக் சொல்லியிருக்காரு. அது சின்ன பையன் ஏதோ ஜோக் சொல்ற அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. இப்படியே ஒரு 1000 மேடையில போயிருக்காரு. அவர் கடைசியாக தான் கண்டுபிடிச்சிருக்காரு, நமக்கு நகைச்சுவை சரியா வரல, இது நம்ம ரூட்டில் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. திடீர்னு தன்னை ஆன்மீக பேச்சாளராக தன்னை வந்து மாத்திக்கிறாரு. அப்படியே stand up comedian to spiritual speaker, motivated ஸ்பீக்கர்னு அப்படி தன்னை வந்து மாத்திக்கிறாரு. இப்படியே போயிட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு மோட்டிவேட்டர் மகாவிஷ்ணுன்ட்டு ஒரு யூடியூப்பையும் தொடங்கி அதுல தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அது தப்பு இல்லை, அவங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பேசுறதுன்றது தப்பு கிடையாது. அதுல அவருக்கு சில வியூவர்ஸ், ஃபாலோவர்ஸ் அப்படின்றதெல்லாம் வர ஆரம்பிக்குது. இப்படி போயிட்டு இருக்க காலகட்டத்தில் அவர் தன் ஒரு அறக்கட்டளையும் ஆரம்பிக்கிறார். பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர்ல ஒரு அறக்கட்டளையும் ஆரம்பிக்கிறார். அந்த அறக்கட்டளை மூலமா சில நல்ல விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு, அந்த மாதிரி நல்ல விஷயங்களையும் வந்து முடியாதவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி பண்றது, விளையாட்டு இல்லை அது வந்து பார்ட்டிசிபேட் பண்ற மாணவ மாணவிகளுக்கு வந்து உதவி, இப்படி நிறைய நல்ல விஷயங்களும் வந்து அவருடைய அறக்கட்டளை பண்றதா சொல்றாங்க. அது போல வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாடுகளுக்கு சென்று வந்து வகுப்பு எடுக்கிறது. அந்த வகுப்புகளுக்கு 2000ல இருந்து 10,000 வரைக்கும் ஃபீஸ் வாங்கிட்டும் பண்றதா சொல்றாங்க. அதுவும் தப்பு கிடையாது. அவர் ஒரு வகுப்பு எடுக்கிறாரு, அதுக்கு வந்து பணம் இருக்கிறவங்க கொடுத்து போறாங்க, அதுல எல்லாம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதனால அவருக்கு வந்து பணம் வருது. அவருடைய அறக்கட்டளை மூலமா நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன்ல இருந்து மோட்டிவேட் ஸ்பீக்கர் அந்த இடத்துக்கு வந்து அடுத்த கட்டமா ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்ற இடத்துக்கு வந்து வந்துடுறாரு. அப்புறம் மறுஜென்மம், முன்ஜென்மம், கர்மாவை எப்படி வந்து சரி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கிற சூழல்ல அவர் அடுத்த கட்டமா என்ன பண்றாரு அப்படின்னா, வள்ளலார் இயற்றிய திருவருட்பாவை வந்து பள்ளி பாடத்திட்டத்துல சேர்க்கணும்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை சந்திச்சு கோரிக்கை மனு கொடுக்கறது. அப்புறம் அவர் ஒரு சித்த மருத்துவம் படிச்சவரா, சித்த மருத்துவரை வந்து என்ன சொல்லிக்கிட்டு காயகல்ப லேகியம்லாம் வேற வித்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்த கருங்காலி மாலை, காரிய சித்தி விநாயகர், ஒரு குட்டியூண்டு விநாயகர், அதை வச்சு இது பண்ணுனா வந்து நிறைய பாவங்கள்லாம் போகும், 25,000 ரூபா அதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வித்திருக்காரு. அதை நம்ம வந்து எதுவும் குறையெல்லாம் சொல்லாத, அவங்க நம்பிக்கை அது வித்து இப்படி பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ அந்த இதை வந்து பாடத்திட்டத்தில் இதை வந்து திருவருட்பா சேர்க்கணும்னு சொல்லி அன்பில் மகேஷை பார்த்து போட்டோ எடுத்தது, பாடநூல் திட்ட தலைவராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் லியோனி அவர்களை சந்திச்சு போட்டோ எடுத்தது, இதெல்லாம் அவருடைய முகநூலிலே வெளியிட்டு அதில் வந்து மா சுப்பிரமணியன் இவர் ஒரு சித்த மருத்துவர் சொல்லலாம், அவரையும் சந்திச்சு ஏதோ வந்து போட்டோலாம் எடுத்திருக்காரு. மனோ தங்கராஜ் அமைச்சர் அவர்களை சந்திச்சு போட்டோ எடுத்திருக்காரு. இப்படி இதெல்லாம் சோசியல் மீடியா போட்டு தான் யாரு தெரியுமா அப்படின்னு ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிறதா. இதுக்கும் அமைச்சர்களுக்கும் பெரிய தொடர்பு இருக்காது. நம்ம போய் ஒரு மனு கொடுத்தா கூட தான் போட்டோ எடுத்துப்போம் இல்லையா? அது மாதிரி ஒரு போட்டோ எடுத்து இது வந்து விவேக் காமெடி மாதிரி தான், ஐஜி எனக்கு தெரியும், பட் ஐஜிக்கு தான் என்ன தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் ஓகே தான். பட் ஆனால் வந்து இது வந்து சென்னையில் சைதாப்பேட்டை அப்படின்ற ஸ்கூல்லையும் அசோக் நகர்ல மகளிர் அரசு பள்ளியிலையும் வந்து பேசும்போது அவர் பேசின டோன் வந்து ரொம்பவே இதாக இருந்துச்சு. அதில் ஒரு இடத்துல வந்து நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு ரொம்ப அதெல்லாம் பண்ணாதீங்க, அது கூட சொல்லலாம், அக அழகுன்றதுதான் முக்கியம், முக அழகெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா யாரும் தப்பாலாம் நினைக்க போறது இல்லை. உங்களுடைய அழகுலாம் வந்து முகத்தை வச்சு கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திடீர்னு உங்க மேல ஆசிட் அடிச்சிட்டாங்கன்னா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அது வந்து திடீர்னு ஒரு அழகா இருக்கிறவங்கள கூட அதை வந்து காயப்படுத்துற மாதிரி பேசுறது.
மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்களை வந்து காயப்படுத்துற மாதிரி பேசுறது அவருடைய பேச்சிலே இயல்பா இருக்கு. சில பேர் இந்த காமெடின்ற பேர்ல வந்து பண்ணுவாங்க இல்லையா, அடுத்தவங்களை தாக்கி பேசி பாடி ஷேமிங் பண்ணி அது நகைச்சுவைன்ற பேர்ல வந்து அந்த கொடுமையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இவருடைய ஏதோ மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு இவர் பண்ற இதெல்லாம் வந்து புண்படுத்துற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல அந்த தமிழ் ஆசிரியர் இருக்கக்கூடியவருக்கு அவருடைய மனமும் பாதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா. நீ முன் ஜென்மத்துல அப்படி இருந்ததுனாலதான் இந்த ஜென்மத்துல பார்வை இழந்துட்டோம்னா யாருனால அதை தாங்கிக்க முடியும்? நம்ம முன் ஜென்மத்துல பிறந்திருப்போமான்னு நமக்கு தெரியாது, அடுத்த ஜென்மம் நம்ம எடுப்போமான்னு தெரியாது. அது ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையா இருக்கு, சிலருடைய தனிப்பட்ட நம்பிக்கையாவும் இருக்கலாம். நல்லது செய்யுங்க, இந்த பிறவியில இருக்கிற போது ஒரு வாழ்க்கை ஒரு பிறவி நல்லது செய்யுங்கன்னு சொல்றதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா நீங்க முற்பிறவியில இப்படி பண்ணிட்டீங்க, அந்த பாவத்துக்கு தான் வந்து அனுபவிக்கிறீங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து யாருனால ஏத்துக்க முடியும்? அப்போ வந்து அவர் இது வந்து மூட நம்பிக்கையை போதிக்கிற மாதிரி இன்னும் பேசிடுறாரு. அது வந்து அந்த கிளிப், பர்டிகுலர் கிளிப் வந்து வெளியானதும் அரசு பள்ளியில் இப்படி யார் வேணா போயிட்டு பேசலாமா அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையை டேக் பண்ணி, பள்ளி கல்வித்துறை அமைச்சரை டேக் பண்ணி எல்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து போட ஆரம்பிச்சாங்க. அதனுடைய விளைவா இன்னைக்கு வந்து அந்த அசோக் நகர் அரசு பள்ளி எதிரில் வந்து இந்திய மாணவர் சங்கம்லாம் வந்து முற்றுகை போராட்டம்லாம் நடத்தவும் பெரிய ஒரு விஷயமாகி, அப்புறம் அமைச்சர் அவர்களே நேரடியாக அந்த பள்ளிக்கு வந்து அந்த எதிர்த்து கேள்வி கேட்டார் இல்லையா சங்கர் அவர்கள், அவருக்கு வந்து ஒரு சால்வையெல்லாம் போட்டு அவரை வந்து பாராட்டியிருக்காரு. குறிப்பாக வந்து திருவள்ளுவர் எழுதின ஒரு திருக்குறள் ஒன்று இருக்கு. திருவள்ளுவரே வந்து பிறவியெல்லாம் பற்றி பேசியிருக்காரு. ஆனால் யாரையும் காயப்படுத்துகிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்க மாட்டார். அவருடைய ஒரு குறள் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் அப்படின்னு. அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், அந்த ஆசிரியர் அவர்களுக்கு தான், அவர் தான் படித்தவர், அவருக்கு தான் கண் இருக்கு அப்படின்றது. அவர் வந்து பார்வை இழந்தவர்னு சொல்லலாம், மாற்றுத்திறனாளி சொல்லலாம். ஆனால் அவருக்கு தான் அங்கே வந்து கேள்வி கேட்கணும்னு தோணிருக்கு. இது தவறான பேச்சா இருக்கே அப்படின்னு தோணிருக்கு. ஏன்னா யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். நம்ம வந்து ஆன்மீக ரீதியாகவே வந்து சொல்லுவோமே, நம்ம வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்றது. யாரு சிவனா இருந்தாலுமே தப்புன்னு பேசின ஊர் இது. அப்படிப்பட்ட ஊர்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்னு சொல்லிக்கிட்டு தன்னை மகாவிஷ்ணுவுடைய அவதாரம்னு சொல்லிக்கிட்டு, மகாவிஷ்ணுவே தப்பு பண்ணா கேட்குறாங்க, சிவனே தப்பு பண்ணா கேட்கக்கூடிய ஊர்ல வந்து அவர் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படிங்கிறத வந்து பாராட்டியிருக்காரு அமைச்சர். அது மட்டும் இல்லாம என் இடத்துக்கு வந்து என் ஆசிரியரையே அவமானப்படுத்திருக்கவனை நான் சும்மா விடுவேனா அப்படின்றதையும் கேட்டிருக்காரு. ஏன் அரெஸ்ட் பண்ணல, அவர் மேல நடவடிக்கை எடுக்கலையான்னு கேட்குறாங்க. நான் mahavishnu அப்படின்றவர் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதா தகவல். கூடிய விரைவில் அவர் இங்கே வந்தால் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அறக்கட்டளையிலையும் சோதனைகள்லாம் நடத்தியிருக்காங்க. அதுவும் வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து தன்னை அறிந்தால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து paramporul mahavishnu அப்படின்றவர் வந்து தனக்குத்தானே பிரபலம் அடையணும்னு நினைச்சாரா, எதுக்காக இது வந்து அந்த வீடியோ எடுத்து அவர் போட்டாருன்னு தெரியல. அது அவருக்கு தானே குடி பறிச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. குறிப்பா வந்து இன்னொரு திருக்குறளும் சொல்லணும்.
யார் எது வேணால் பேசலாம், அதை ஃபாலோ பண்ணலாம், யாரை வேணால் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இன்னொரு திருவள்ளுவருடைய இன்னொரு குறள் இருக்குது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ட்டு. அது பரம்பொருளாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அவங்க பேசுறதுல உண்மை இருக்கான்னு பாருங்கள். அந்த உண்மை இருந்தால் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். ஏன் எதுக்கு எப்படின்னு கேள்வி கேட்கணும். அந்த கேள்வியிலிருந்து தான் ஒரு விடை கிடைக்கும். அந்த விடை உண்மையாக இருந்து தான் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த விஷயம் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த mahavishnu அப்படின்றவர் யார் அப்படின்றத வந்து பார்த்தோம். அவருடைய பின்னணி என்ன அப்படின்னா, அவர் வந்து நான் செய்த குறும்பு அப்படின்ற ஒரு திரைப்படத்தையும் தயாரிச்சிருக்காரா. அவர் வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரமா, அவர் வந்து ஸ்டாண்டப் காமெடியனா, அவர் சித்த மருத்துவரா, அவர் வந்து ஆன்மீகவாதியா, இல்லை அஷ்டவதானியா, அப்படி பல குழப்பமா இருக்குது. ஆனால் இது மூலமாக வந்து இது மாதிரியான விஷயங்கள் இன்னமும் வந்து அரசு பள்ளிகளில் நடக்காது அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் வந்து உறுதியளிச்சிருக்கிறதா சொல்லலாம். அமெரிக்காவுக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் போயிருக்காங்க இல்லையா, அவருக்கு அதுக்கு இந்த செய்தி போய் அவரே இதை வந்து கண்டிச்சிருக்காரு. ஸோ பள்ளிகளில் இந்த மாதிரி வேற ஏதாவது நிகழ்வுகள் ஏற்பாடு பண்ணால் கூட அது அரசு அனுமதியோடு தான் என்னமோ வந்து நடத்தணும் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அசோக் நகர அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழரசியை வந்து பணியிட மாற்றுதல் பண்ணியிருக்காங்க. அதே போல் சைதாப்பேட்டையில் சண்முக சுந்தரம் அப்படின்ற தலைமை ஆசிரியர், இவங்க தமிழரசி, இவங்க கிட்டலாம் வந்து சென்னையினுடைய முதன்மை கல்வி இயக்குனர் DEO அவர்கள் வந்து இதற்கான விளக்கத்தையும் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கான விளக்கத்தையெல்லாம் அவங்க கொடுக்கணும். இதுதான் வந்து இன்னைக்கு அரசு நேத்தைக்கு சோசியல் மீடியாவில் ரியாக்ட் பண்ணதுக்கான இதை வந்து அரசு வந்து பதிலடியாக வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஸோ எப்போவுமே ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு எதிர்வினை அப்படிங்கிறத ஆற்றும் போது தான் அதற்கான இது கிடைக்கும் அப்படின்றது இந்த சம்பவத்தை வந்து உதாரணமாக சொல்லலாம். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் paramporul mahavishnu அவர்கள் பேசின விஷயம் சரியா, பள்ளி மீது பள்ளி ஆசிரியை மீது வந்து அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது சரியா அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு கேள்விகள் உங்களுக்கும் இருக்கும். அதில் உங்களுக்கு எது உங்கள் மனசுக்கு படுது, எது சரி எது தவறு, உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.